ஐயா, நான் போரூர் ஐயா கூட இருக்கிறேன். நான் வைத்தியம் கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லா பிரச்சனையும் நாமத்தில் ஐயா கிட்ட கேட்டு சரி பண்ணி தரேன். நான் பண்ணுறதுல அவர் உள்ளுக்குள்ளே இருந்து பண்ணி தர்றாரு. அதே மாதிரி என் பேரங்கிட்டையும், அவன் பேர் சபரிநாதன், அவனும் ஸ்கூலில் படிக்கிறான். ஸ்கூலில் படிச்சுட்டு லீவு நேரத்தில் வந்து இங்கேயும் அவங்க கூட இருந்து வைத்தியம் பண்ணுறான். அவங்ககிட்டயும் சக்தி இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. அவங்ககிட்டயும் என்கிட்ட என்ன சக்தி இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சின்ன பையன்ட்டு வந்து சில பேர் போயிடாதீங்க. அவங்ககிட்ட இருக்கிற சக்தி யாருக்கிட்டையும் கிடையாது, என்கிட்ட கிடையாது. அவங்ககிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது. அவங்க கையை வச்சாலே போயிடும், எல்லா பிரச்சனையும் போயிடும். அதுக்காண்டி சின்ன பையன் பெரிய பையன் நினைக்காதீங்க. தெய்வ சக்தி எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்குது அந்த தெய்வ சக்தி. ஆனால் அதனால வந்து சின்ன பையன் இருக்கிறான், எங்கே பண்ண போறோம்னு சொல்லி திரும்பி யாரும் போகிறாங்க. நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு பார்த்தா வந்தனால போயிட்டாங்க. அவன் சக்தி இருக்குது, அவனும் எல்லா வழியும் தீர்த்து விடுவான். ஒரு சாமியை கூட பிடிப்பான், கெட்டது காத்திருந்தா கூட பிடிச்சிருவான். அந்த அளவுக்கு சக்தி அவங்ககிட்ட இருக்குது. அதனால யாரும் தப்பா எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம வந்து நீங்க வைத்தியம் பண்ணாமே திரும்பி யாரும் போயிடாதீங்க. அதே மாதிரி ஜனவரி ஜூன் மாசத்துலேருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு 4 நாள் ஜூன் மாசத்துலேருந்து வாங்க. செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமை ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்துடணும். லாங்கில் இருந்து வரவங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் 12 மணி, 12:00 1 மணிக்கெல்லாம் வந்துருங்க. அதுக்கெல்லாம் யாரும் வந்துடுறாங்க. இங்கே வர்ற மக்களுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு தான் நான் வைத்தியம் பண்ணுறது. ஏன்னா நான் வந்து ஒரு நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன். இது எத்தனை டேட்டு சொல்லிக்கிறேன், இப்பயும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். வர்ற மக்களுக்கு நான் பணம் காசு கேட்கறது இல்லை, உங்களால் முடிஞ்சால் கொடுங்க தர்மத்துக்கு, அன்னதானத்துக்கு. நம்ம புண்ணியம் தேடுவோம் அப்படின்னு. நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணணுன்றது நமக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுறது இப்போ கண்ணுக்குள்ள தெரியுது. நம்ம செத்த பிறகு ஆத்மா எங்க இருக்கும்? மேல இருக்கும். அந்த ஆத்மா இன்னொரு பிறகுல வரும்போது என்ன சொல்லல, நான் என்ன பாவம் பண்ணணும், என்ன கர்மம் பண்ணணும் சொல்ல முடியாது. இதுதான் இந்த கர்மத்தை யாரு சகாங்க. எனக்கு போராட்டியும் பரவாயில்ல, ரோட்ல எத்தனை பேர் கஷ்டப்பட்டு உட்காருங்களோ அவங்களுக்கு கூட ஒரு இட்லி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்ம கர்மங்களை தீர்ந்துடும், தர்மத்தை வெல்லலாம். இதை மட்டும் கடைபிடிச்சுக்குங்க ஐயா. உண்டியா வரணையா?
கூட்டம் வந்தாலும் வரலனாலும் எப்படி இருக்கும் மனம்?
ம், எப்படி
கூட்டம் வந்தாலும் வரலனாலும் எப்படி இருக்கும்?
கூட்டம் வந்தாலும் சரி, நான் வராச்சு கூட்டத்தை பத்தி நினைக்கிறது இல்லை. எனக்கு வந்து அப்போனா கையை பிடிச்சி வச்சுக்கிறேன். நான் அவருடைய அவ்வளோ வணங்கணும். மக்கள் அவங்க பிரச்சனை தீர்ற அப்புறம் தான் அவங்க வரணும். சில மக்கள் நான் ஐயாட்ட போகலாம், நம்ம போய் சரி பண்ணிட்டு வரலாம்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க நேரங்கள் வர விடாது. இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் வர தட்டிட்டே தான் போகும். ஒழிச்சு என்கிட்ட வர முடியாது நிலைமையெல்லாம் சூழ்நிலை ஆயிரும் அவங்களுக்கு வந்து. அவங்களுக்கு நேரம் வந்தா தான் இந்த போரூர் உள்ள வந்து என்னுடைய கோயிலுக்குள்ள வந்து அவங்க நிற்க முடியும். ஒழிச்சு அதுக்கெல்லாம் வர முடியாது. சில பேருக்கு இன்னொரு இடத்துல போனா நமக்கு இந்த பிரச்சனை தீரும், நம்ம நல்லா இருப்போம்னு நினைச்சாங்கன்னா வந்து கொண்டு வந்துருவாங்க. அவங்க நேரங்கள் சரியில்லாத போது நம்ம கூட கொண்டு வராது.
சில பேர் பணம் போடாம நைஸா போறவங்களும் இருக்காங்க.
எப்படியா
பணம் போடாம நைஸா போறவங்களும் இருக்காங்க.
அதெல்லாம் நினைக்கிறது இல்லையா? சில பேருக்கு காசு போடுவாங்க, சும்மா காசு போடாம கை கூட உள்ள விட்டு போறாங்க. நான் பார்த்ததுக்கு அதெல்லாம் எனக்கு காசை பத்தி நினைக்கிறது இல்லை. இருந்தா கொடுக்கட்டும், நான் தான் சொல்லிக்கிறேன். இருந்தா கொடுங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல, இருந்து சாப்பிடுங்க. உங்க வைத்தியத்தை சரி பண்ணி தரேன், சந்தோஷமா சிரிச்சுட்டே போங்கன்னு தான் கேட்குறேன். காசு காசு ஒருத்தர் இல்லைன்னா எனக்கு ஒருத்தர் தருவாங்க.
தூக்கிட்டு வருவாங்க. யாராவது ஒருத்தரையாவது தூக்கிட்டு வந்துட்டு நடந்து
எப்படி
வரும்போது தூக்கிட்டு வருவாங்க
என்ன திட்டி வராங்கன்றீங்க?
ஆளுங்க,
ஆமா, அதெல்லாம் வேணான்றது.
நடந்து போறாங்க.
ஆஹா, அந்த மாதிரி தூவிட்டு கொஞ்சமா நிக்கணும். இந்த வாக்கராக வச்சு நடந்து வந்தா கூட அவனை சரிப்படுத்திடலாம். ஆனா படுக்கையா பிடிச்சி தூக்கிட்டு இருந்தாலும் அதை நான் சரிப்படுத்த முடியாது. அதனால சில சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வேணாமா, நிக்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருந்தா கூட்டுவாங்க. நான் வழியை பாதி வழியை குறைச்சி நடக்க வச்சு தரேன். பாதி வழி குறையும், பாதி வழி இருக்கும். எல்லா மக்களும் சொல்றதுதான், பாதி வழி இருக்கும், பாதி இருக்கும். நீங்க வீட்டுல நான் சொல்றபடி இந்த கடுகு எண்ணெய், பூண்டு, பச்சை கருப்பூரம், மஞ்சள் போட்டு காய்ச்சி வச்சுட்டு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா வலி படிப்படியா பாதி வலியும் குறைஞ்சிடும், கொஞ்சம் இருக்கும். நீங்க பண்ண போனா குறையும், இல்லைன்னா வலியும் குறையாதுன்னு நான் வீடியோவில எத்தனை பேட்டு நான் சொல்லிக்கிறேன். அதனால இவங்க அந்த மாதிரி ஒத்தடம் வேலைக்கு போறாங்கன்னா காலையில போக முடியும் என்ன பண்ணும், ஒரு ட்ரிப்பு எண்ணெயை போட்டு உருவி விட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தடம் வச்சுக்கிட்டு போயிடணும். வேலையை போயிட்டு வந்த பிறகு என்ன பண்ணும், டக்குன்னு ஒரு டயத்துல எண்ணெயை போட்டு உருவிட்டு ஒத்தடம் வச்சுக்கிட்டோம். சாப்பிட்டுட்டு தூங்க போறப்போ ஒரு ட்ரிப் பண்ணாங்கன்னா அந்த வலி காணாமே போயிடும். இவங்க என்ன பண்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க, அந்த வலி போகாது. சில பேர் நிறைய பேர் இதுல பயனடைச்சிருக்காங்க, வேலையெல்லாம் போயிருக்குது இல்லைன்னு சொல்ல, மக்களே பேட்டி தராங்க, இந்த இடத்துல வந்தேன் வலி போச்சு செய்யணும், அதை பயன்பட்டா நல்லா இருக்கும். அதுதான் ஐயா சொல்றது.
தமிழ் மட்டும் வர்றாங்கன்னா எல்லா
எல்லா மொழியும் வருது, எந்த ஊர் சொல்றது, எந்த ஊர் சொல்றது வாயில வர மாதிரி எல்லா ஊரும் எல்லா தேசத்துல எல்லா மக்களும் வர்றாங்க. எல்லா மக்களும் பிரச்சனை தீர்ந்து ஆந்திரா வருது, கர்நாடகா வருது, பெங்களூர் வருது, ஒசூர் வருது, நம்ம ஹைதராபாத் வருது, நிறைய ஊர் மக்கள் தான். துபாயிலிருந்து வந்து போனாங்க, ஒருத்தர் போன வாரத்துல துபாயிலிருந்து வந்து போனாரு. அதெல்லாம் நிறைய மக்கள் வராங்க. அது நான் சரியா நான் பண்ணலைன்னா மக்கள் அங்கிருந்தாலும் வரமாட்டாங்க. நான் வந்து கோயிலில் சில பேர் 4 பேரும் வச்சுக்கிட்டு சொந்தமாக வச்சு போடுவாங்க. நான் அப்படி கிடையாது. மக்கள் எந்த மக்கள் வருது, இது எந்த ஊரு, உங்களுக்கு வழி குறைச்சா குறைய நீங்களா சொல்லும் போது அந்த மக்களவே நான் சொல்ல வைக்கல. வச்சு நாங்கள் வந்து கோயிலை வச்சு நான் என் காலில் வச்சு நான் சொல்றது பழக்கமே கிடையாது என்கிட்ட.
டெஸ்ட்டு எல்லாம் வர்றாங்கன்னா டெஸ்ட் பண்றதுக்கு வர்றவங்க இருக்காங்க.
என்னை யார் செக் பண்ண யாரையும் ஏமாற்ற போகிறது. நான் தான் எல்லாரும் பப்ளிக்கு எல்லாரும் மக்கள் முன்னாடி தான் நான் பண்றேன். என்ன யாரும் டெஸ்ட் பண்ண அது வேணா கலப்பட யார் வந்தாலும் நான் கலப்படுறது. உங்களுக்கு வழி இருக்குதா சரி பண்ணி தரேன். என்னை யாரும் டெஸ்ட் பண்ண கூட கலப்படுறது. ஏன்னா பப்ளிக் தான் பண்றேன். நான் மறைச்சு திரை போட்டு மறைச்சு கிரிச்சு நான் பண்றது இல்லை. பப்ளிக் எல்லாரும் மக்கள் முன்னாடி தான் நான் பண்றேன். அதனால நமக்கு வந்து பயம் கிடையாது. நான் தான் சொல்றேன், பப்ளிக் தான் மக்கள் முன்னாடி தான் பண்ணுவேன். நான் மரவெல்லாம் கிடையாது. இடுப்பு தொல்லாமா காலை தொல்லாமா செஞ்சாதான் வலி குறையுமா அப்படி கேட்டுதான் மக்களை நான் கேட்டு செய்யறேன்.
கரெக்டா எங்க இருக்கு இந்த கோயில்?
இது போரூர் ராஜராஜன் தெருவு, காரம்பாக்கம் பொன்னையம்மன் கோவில் அருகில் அப்படின்னு நான் எதுனே சொல்லி இப்பயும் வந்து போரூர் ஐயா கோயில்னு கூகுளில் போட்டாலே என் அட்ரஸே வந்துடும் கிளீனா. அதே மாதிரி ராஜ் வெட்னேஸ்ல போரூர் ஐயா கோயிலோட வீடியோவும் வந்துடும். இந்த ராஜ் வெட்னேஸ்ல எடுத்து போறது ஆட்கள் போறது மக்களுக்காக நிறைய பயன்படுறாங்க. இது வீடியோ எடுத்து போனோம்னா என்கிட்ட வந்து வாரம் வாரம் அவர் வந்து எடுத்து போறாரு. அந்த போரூர் தோல்கட்டு நான் ஒரு 2 கிலோமீட்டர் வரும்.
ஒரு டோல்கேட் எவ்வளவு தூரம்?
நடந்து வரல ஒரு 1/4 மணி நேரம். ஆட்டோக்காரர் கட்டினா ஒரு 100 ரூபா 150 ரூபா கேட்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் நடந்து வர நடந்து வந்தோம்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் நடந்து வந்துடலாம்.
ஒரு சிக்னல் இருந்து
சிலது ஒரு 5-10 நிமிஷம் ஆகாது, பக்கம் தானே நம்மளுது. போரூர் சிலேருந்து பக்கம் தான். இந்த முருகன் இட்லி கிடக்குது, இட்லி கிடக்குது, கேரளா ஜோடி கிடக்குது. அதுலேயே ரைட்டு திரும்பினா 3வது லெஃப்ட் நம்மளுக்கு ரைட்டு வந்தாலும் ராஜராஜன் தெருவு தான்.
சொல்லுங்க ஐயா.
பழைய வழி நல்லா இல்லை.
ஐயா, பேரு?
ராமசாமி.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் சொந்த ஊர் திருவண்ணாமலை. இங்கே கொரட்டூரில் தங்கியிருக்கிறோம்.
ஐயா எப்படி தெரியும்?
யூடியூப்பில் பார்த்தேன்.
இங்க வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் வலி இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல.
எங்கள் வீட்டுக்காரர் ராமசாமி, அவர் நிறைய நாளாக அந்த ஐயா கோயிலுக்கு வரணும் வரணும்னு ஆசைப்பட்டார். அதனால் நான் கொரட்டூர்லேருந்து இன்றைக்கி அவரை கூட்டிக்கின்னு வந்தேன். இங்கே வந்து விட்டு அவருடைய நோய் பரவாயில்ல, சுமாராக இருக்குது. ரொம்ப நன்றி ஐயா கோயிலுக்கும். இந்த
தம்பி பையனை பார்த்தா எப்படி இருக்குது?
எந்த பையன் அவனா தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கு.
இந்த சின்ன பையன்,
அவனை பார்த்ததும் அந்த கடவுள் மறு உருவமாக என் கண்ணுக்கு தெரிஞ்சார் அவன்.
சின்ன பையன்.
ஆமாம், அந்த வயசில் அவனை இந்த செய்கிறேன்னா அவனை பாராட்டக்கூடியது நம்ம.
எங்க வரீங்க ஐயா?
ஆவடி.
ஆவடி. என்ன வழியோட வந்தீங்க?
கால் வலி, கை வலி.
எத்தனை வருஷமா இருக்குது?
ஒரு வருஷமாக தான் வருது.
ஐயா எப்படி தெரியும்?
ஐயா வந்து நெட்டில் நாங்கள் பார்த்து தான்.
இந்த தம்பி பண்றானே எப்படி இருக்குது?
பரவாயில்ல இப்போ.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் உடுமலைப்பேட்டை பழனி பக்கம்.
எந்த ஊரு? ஐயா எப்படி தெரியும்?
யூடியூப்ல பார்த்தோங்க.
என்ன வழியோட வந்தீங்க?
கை கால் வலி அதிகம்.
உங்க கூட யார் யார் இருந்தது?
நானும் மிஸ்டர் சம்சாரம் வந்தாங்க.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவங்களுக்கு வயிற்று வலி, தூக்கம் இல்லை, பசி இல்லை, சரியா சாப்பிட மாட்டேன். அப்படி அதான் தொந்தரவு, பைல்ஸ் தொந்தரவு கொஞ்சம் இருக்கு.
அம்மா நீங்களும் வாங்கம்மா, பின்னாடி நில்லுங்க. உங்களுக்கு பின்னாடி. அவங்களுக்கு எப்படி இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு ஐயா வண்டியில?
எனக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு. வந்ததுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இது நிறைய கூட்டம் இருக்குன்னு நினைச்சு வந்தீங்களா?
என்னங்க?
நிறைய கூட்டம் இருக்குன்னு நினைச்சு வந்தீங்களா?
ஆமாங்க, அந்த ஆனா இருக்குங்க, கூட்டம் இருக்கு.
எவ்வளவு நேரத்துல பாத்தீங்க?
இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பாட்டேங்க. ஹாஃப் அன் ஹவர்ல பாட்டேன்.
பையன் கை வச்ச உடனே எவ்வளவு நேரத்துல உங்களுக்கு கிளியர் ஆச்சு?
ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்துல.
அம்மா சொல்லுமா, நீங்க சொல்லுங்க, உங்க அனுபவம் சொல்லுங்க.
இந்த எப்படி வயிற்று வலி எப்படி முடியுமா?
ரெண்டு வார்த்தை பேசுங்க, எப்படி இருந்தது? தம்பி கையை வச்ச உடனே?
உடுமலைப்பேட்டை.
சொல்லுங்கம்மா.
ஹலோ, உடுமலைப்பேட்டையிலேருந்து வரோம்.
இப்போ தம்பி பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு இருக்குது.
வயிறு வலி இருக்கா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
எங்க வரீங்கம்மா?
சென்னை வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரோங்க.
வரதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு?
இப்போ வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. பரவாயில்ல.
என்ன வலியோட வந்தீங்க?
இடுப்பு வலி.
இடுப்பொலியோட வந்தீங்க.
ஆமாங்க.
இந்த தம்பி கை வச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
நல்லா பரவாயில்லைங்க, சுகமா இருக்கு. கொஞ்சம் சுகம் வந்து கொஞ்சம் வலி வந்து குறைஞ்சிடுது.
சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா சாப்பாடு?
நல்லா இருந்ததுங்க, சாப்பாடு நல்லா இருந்தது. எதிர்பார்க்கல, வந்தோடனே சாப்பாடு நல்லா இருந்தது.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலையில ஒரு 10:30 மணிக்கு வந்தேன்.
எத்தனை மணிக்குள்ள பாத்தீங்க?
இப்போ ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ள பார்த்தாச்சு.
பரவாயில்லைங்களா? இப்போ
பரவாயில்லைங்க, இடுப்பு வலி பரவாயில்ல.
எல்லாமே வெளிப்படையா பண்றாங்களா எப்படி?
எல்லாம் வெளிப்படையா தான் பண்றாங்க.
இங்கிருந்து வரீங்களா?
மாம்பழத்துலேருந்து வரேன். 2 ஷோல்டர் வலியோடு வந்தேன். தூக்க முடியாது, கை இப்படி தூக்க முடியாது எனக்கு. இப்போ பரவாயில்ல, நல்லா வருது கை. முட்டி வலியும் குறைஞ்சிருக்கு. இப்போ கால் வலி நல்லா குறைஞ்சிருக்கு. ஃப்ரீயாக இருக்கு உடம்பு, நல்லா இருக்கு.
தம்பி பண்ணதுக்கு அப்புறம் எப்படி?
நல்லா இருக்கு.
சின்ன பையன் பாக்குறீங்களா இல்ல சின்ன பெரிய தெய்வமா பாக்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கடவுளா நினச்சி தெய்வமா நினச்சி செய்துக்கிறேன். நல்லா இருக்கு உடம்பு வலி, இடுப்பு வலி, முட்டி வலி எல்லாம் போயிடுது.
ஐயா கோயில்ல வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றம் இருக்கா?
கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. உடம்பு ரொம்ப உடம்பு உபாதையோட நான் இருந்துக்கிட்டே இருந்தேன் வீட்டில். ரொம்ப ஒரு எனக்கு எவ்வளோன்னு சொல்ல முடியல. ஒரு 6 மாசமா ரொம்ப உபாதையா இருந்தேன். வேலைக்கெல்லாம் கூட போயிருந்தேன், நின்றுட்டேன், வேலை செய்ய முடியல. இப்போ வந்து வீட்டு வேலையை இப்போ நானே வீட்டிலேயே சமைக்க கொள்ள சமைக்க கூட முடியாத இருந்தேன். வீட்டிலேயே சமைக்க முடியாத இருந்தேன். கை காலெல்லாம் உரைச்சிக்கும், இப்படி ஆயிடுது. வந்து பரவாயில்ல, இப்போ வீட்டில் சமைக்கிறேன், பாத்திரம் தேய்ச்சிக்கிறேன், வீடு பெருக்கி துடைக்கிறேன், எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்தேன்.
கூட யாருன்னா கூப்பிட்டு வந்தீங்களா இல்லையா?
வந்திருக்காங்க, கூட எல்லாம் வந்திருக்காங்க. அங்கே.
ஐயா எப்படி தெரியும்?
ஒரு 3 வாரமாக வந்துட்டு இருக்கிறேன். இந்த செல்லு மூலிமா எங்கள் பொண்ணு சம்மந்தி வீட்டிலேருந்து வந்தாங்க. அவங்க இட்டுட்டு வந்தாங்க. அங்கே கை கால் வலியோடு இருந்தேன். குனிய முடியல, நிமிர முடியல, அந்த கால் வலி. 2 வாரமாக கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறம் இந்த புள்ள அமுக்கி விட்டுது, கொஞ்சம் கை சுமாராக இருக்குது.
தம்பி கிட்ட ஏதோ விஷயம் இருக்கா?
தம்பிக்கிட்ட சக்தியே இருக்குது.